கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை இன்று உங்களிடம் கடந்து வருகிறது. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். தம்முடைய சீடர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இங்க அறுப்பு மிகுதியா இருக்கு, வேலையாட்கள் கொஞ்சமா இருக்குன்னு இயேசு சொல்லுறாரு. என்ன அறுப்பு? மழை நிலம்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, இங்க அநேக மனிதர்கள் விடுதலைகளுக்காக காத்திருக்கிறார்கள். கொள்ளை நோய்கள், வியாதிகள், வறுமைகள் என்று சொல்லி ஒரு விடுதலை பெற முடியாத வாழ்க்கைகள், டிப்ரெஷன்கள், பில்லி சூனியம் என்று சொல்லி அதன் கட்டுகளுக்குள்ளே அகப்பட்டு கொண்டு விடுதலை பெற முடியாமல் இருக்கிறார்கள். யார் விடுதலை கொடுப்பார்? யார் விடுதலை கொடுப்பார்? நம்முடைய இயேசு. அதனால் தான் அவர்களுடைய சீடர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் என் நாமத்தினால் சென்று பேய்களை துரத்துங்கள், நோய்களை குணப்படுத்துங்கள் என்று சொல்லி. அதுலதான் இங்க மக்கள் வேதனைகள் மத்தியில, துன்பங்கள் மத்தியில ஒரு விடுதலைக்காக காத்திருக்கிறாங்க. ஆனா ஆண்டவரை சொல்ல இங்க எத்தனை பேர் முன் வருறாங்க? இயேசு சொல்லுறார், இங்கு தம்முடைய சீடர்களை நோக்கி அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று சொல்லுறாரு. அதனால மத்தேயு 9ஆம் அதிகாரத்துல நாங்க 35ல இருந்து 38 வரையும் வாசிப்போம். பின்பு இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கினார். அவர் திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி தம்முடைய சீடர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, சபைகளே, ஊழியக்காரர்களே, ஜெபியுங்கள். இந்த தேசங்களிலே அநேகர் அநேகர் பாவ கட்டுகளுக்குள்ளே, சாப கட்டுகளுக்குள்ளே, கொள்ளை நோய்களுக்குள்ளே, பிசாசின் கட்டுகளுக்குள்ளே பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். தேவனுடைய சத்தத்திற்கு செவிசாய்க்க முடியாதபடி அநேகரை பிசாசானவன் கட்டி வைத்திருக்கிறான். மிகவும் சந்தோஷத்தில் அவன் இருக்கிறான். ஆனா இயேசு சொல்லுகிறார், மேய்ப்பனில்லாத ஆடுகள், மேய்ப்பனில்லாத ஆடுகள் எப்படி போகும் சொல்லுங்க?
திசை மாறி போயிடும். கயவன் கண்ணில் அவன் பிடிபட்டுரும். அப்படியானால் நீங்க தேவனை பற்றி சொல்லுங்கள். தேவனே உங்களை நடத்துகிறவர், வழி நடத்துகிறவர். அப்படியானால் யாரெல்லாம் திசை மாறி இருக்கிறார்களோ, பாவ வாழ்க்கைகளுக்குள்ளே இருக்கிறார்களோ, இயேசுவை பற்றி சொல்லுங்கள். விடுதலையை அவர்கள் பெற்றுக் கொள்வார்களாக. நீங்கள் பெற்ற விடுதலைகளை பிறருக்கு கொடுங்கள். இயேசு அதற்காகவே எங்களை அழைத்தார். முக்கியமாக சபைகளுக்காக, ஊழியக்காரர்களுக்காக, பிரசங்கிகளுக்காக, தேவனை பற்றி சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும். ஏனெனில் பொல்லாங்கானன் இவர்கள் மீது கண்களை வைத்து எப்படி விழுத்தலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். இவர்களுக்காக நாங்கள் தேவனிடத்தில் பரிந்து பேச வேண்டும். அது மாத்திரமல்ல, விடுதலைக்காக அநேக ஊழியர்கள் எழும்ப வேண்டும். தேவனை பற்றி சொல்லுகிறவர்கள், ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவர்கள் இங்கு உருவாக வேண்டும். அப்படியானால் நாங்கள் தேவனிடத்தில் அனுதினம் பரிந்து பேச வேண்டும். ஆண்டவரே, இந்த ஜனங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க அப்படி என்று சொல்லி மேய்ப்பன் அல்லாத மந்தைகளை போல இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீங்க தெரிந்து கொள்ளுங்க ஆண்டவரே, நீங்களே எங்களை நடத்துகிறவர் என்று சொல்லி அவர்களை வழிநடத்த சொல்லி நாங்க ஆண்டவர்கிட்ட பரிந்து கேட்கணும். அப்ப இன்றைக்கு நாங்க ஜெபிப்போமா? அன்பான தகப்பனே, உமது வார்த்தை எங்களிடம் கடந்து வந்திருக்கிறது ஐயா. என் தகப்பனே, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல அநேகர் இங்கு வழிதப்பி திரிகிறார்கள் ஆண்டவரே. உதவி செய்யுங்க. உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் அல்லவா? என் தகப்பனே, நீரே நல்ல மேய்ப்பன். அப்படியானால் உமது வழியில் வந்து என் ஜனங்கள் விடுதலைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. பாவங்கள் சாபங்களில் இருந்து விடுதலை பெற வேண்டும். உம்முடைய நாமத்தை இவர்கள் மகிமைப்படுத்த வேண்டும் ஐயா. உமது சத்தத்தை கேட்டு உமது வழியில் வர உதவி செய்யுங்க. ஒவ்வொருவர் மீதும் இன்று உமது வல்லமை கடந்து போக வேண்டும். யாரெல்லாம் இதை கேட்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சிறையிருப்புகள் நீங்க வேண்டும். இதனால் என் அப்பாவின் நாமம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.